Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 3 வரிகளை எடுத்து வாசிச்சு பாருங்க. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். அவர் யாரு? தேவன். சகலத்தையும் நமக்காக என்னென்ன வேணுமோ அதை நேர்த்தியாக, அதாவது ஒரு கோடு போட்ட மாதிரி அவர் ஏற்கனவே செய்திருக்கிறார். ஆனா நம்ம என்ன செஞ்சிடறோம்? முந்திரி கொட்டை வேலை நிறைய பாக்குறோம். அதனாலதான் நம்ம ஆசீர்வாதத்துக்கு குறைவாய் காணப்படுகிறோம். தயவு செய்து நான் சொல்லுகிறேன், நீங்க ஜெபிக்கிற பிள்ளைகளா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, நல்ல வேதத்தை வாசிச்சு தியானிக்கிறவர்களா இருக்கிறீங்கன்னா, தேவ சமூகத்துல முதல்ல இதோ ஜெபம் பண்ணி காத்திருக்கிற பழகி கொள்ளுங்க. நீங்க எதை கேட்கிறீர்களோ அதை ஆண்டவர் கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா இந்த மாசம் என்ன வாக்குத்தத்தம், நம்முடைய தேவைகளை அவர் அறிந்திருக்கிறேன்னு சொல்றாரு இல்லையா? அப்படி இருக்கும்போது அறிந்தவர் சும்மா இருப்பாரா? யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நிறைய உறவினர்கள் அறிந்தும் நமக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சும் சும்மாவே இருப்பாங்க. காது கொடுத்து கேட்டும் கேட்காத மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனா இயேசு அப்படிப்பட்டவர் இல்லைங்க. கண்டிப்பா நம்மை கொடுத்து நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். நமக்கு இன்னது தேவையை அறிந்திருக்கிறார். அப்படி இருக்கிறனால நம்ம என்ன செய்யணும்? அவருடைய காரியத்துக்கு, காலத்துக்கு, நேரத்துக்கு நம்ம காத்திருக்கணும். ஏன்னா அவருக்கு தெரியும், என் மகனே என் மகளே உனக்கு எந்த நேரத்துல எப்ப கொடுக்கணும், எதை எப்ப செய்யணும் அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்மளை உண்டாக்கின இயேசுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. அப்படிதானே? நம்மை உண்டாக்கினது யாரு? சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர். அப்படி இருக்கும்போது நமக்கு எந்த டைம்ல வேலை கொடுக்கணும், எந்த வேலையை கொடுக்கணும், என்ன பிசினஸ் நம்ம கொடுத்த ஆசீர்வாதமா இருக்கும், நமக்கு எப்படிப்பட்ட ஊழியத்தை கொடுத்தா நம்ம ஆசீர்வாதமா சரியா கொண்டு போவோம் ஆண்டவர் சமூகத்துல, நம்முடைய பிள்ளைகளை எப்போ கொடுக்கணும், என்ன செய்யணும், எல்லாமே தெரியும். சிம்பிளா சொல்ல போனா சிறுசோ பெருசோ ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுகிற பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், சும்மா ஜெபிக்காதவங்களுக்கு நான் சொல்லல. ஜெபிக்கிறீங்களா? கர்த்தருக்கு தெரியும் உங்களுக்கு எப்போ எதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. காத்திருங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பா கொடுத்து உங்களை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். அநேகருக்கு ஆசீர்வாதமா உங்களை ஜெபிக்கலாமா? கண்களை மூடி எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த வார்த்தையின்படியாய் நாங்க விசுவாசிக்கிறோம். சகலத்தையும் எங்களுக்காக நேர்த்தியாய் செய்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்படி இருக்கும்போது எங்கள் தேவன் ஆண்டவரே, எங்களுக்கு ஏற்ற சமயத்தில் ஏற்ற வேளையில நீர் எங்களுக்கு கொடுத்து எங்களை பலப்படுத்துவீர், ஆசீர்வதிப்பீர், நடத்துவீர். அது வரையிலும் கர்த்தர் எங்களை தொடர்ந்து பலப்படுத்தும், கூடவே இரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.